Kanchi Viswanatha சுவாமிகளுடைய jeevasamathi தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இவருடைய சமாதி காஞ்சிபுரம் அத்திவரதர் கோவில் பேக் சைடில் அமைஞ்சிருக்குங்க. இவரை பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவருடைய சீடர் ஒருத்தர் இருக்கார், ஆந்திர பிரதேஷில் சமாதி ஆயிருக்கார், கைலாசா கோனான்ற ஒரு இடத்துல. அவரை ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவரை சமாதி பண்ணதே சீடர் தான். ஸோ அப்போ இங்கே எவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குன்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் உணர்ந்த வரைக்கும் இங்கே மெடிடேட் பண்ணி இங்கே இருந்து உணர்ந்த வைப்ரேஷனை கண்டிப்பாக எல்லாரும் உணரணும். இந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குங்க. ஜீவ சமாதினாலே ஆற்றல் அதிகம்தான். ஆனால் இந்த இடத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, எல்லா ஜீவ சமாதிலையும் சிவலிங்கம் தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே முருகப்பெருமான் இருக்கார். அந்த அழகான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்த விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் டிஸ்கிரிப்ஷனில் contact details கொடுக்குறேன். ஒரு முறை அவருக்கு கால் பண்ணிவிட்டு எந்த டைமில் நீங்கள் இருப்பீங்க, எந்த டைமில் வந்தால் பார்க்க முடியும்னு சொல்லிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்துடுங்க. Thank you.